ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் Edappadi Palaniswami அவர்களுடைய சுற்று பிரச்சாரமும் மக்களை சந்திக்கும் அந்த போக்கும், சமீபமாக அவர் இரண்டு பிரதான ஊடகங்கள் கொடுத்த நேர்காணல் குறித்தும் இருக்கக்கூடிய ஒரு உள்ள அரசியலை வந்து பேசுறது தான் அந்த நிகழ்ச்சி. இது ஏன் நமக்கு இன்றைக்கி தேவை அப்படின்னாக்கா, ரொம்ப நுணுக்கமான ஒரு அரசியல் நகர்த்தப்படுகிறது ஊடகத்தின் மூலமாக அப்படின்றது தான். அவருக்கு பேட்டி வந்து கொடுக்க ஏற்பாடு நடந்திருந்தது. அவங்க தரப்புல ஏற்பாடு செய்திருந்தாங்க, அதிமுக தரப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபலமான ஊடகங்கள் எடுத்திருக்குது. அதில் முக்கியமாக வந்து என்ன கட்டமைக்க பார்த்தது அப்படின்னா, இஸ்லாமிய மக்கள் வந்துட்டு அதிமுக கூட கூட்டணி வைக்க தயங்குகிறார்கள், ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருப்பதால் ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலை இஸ்லாமிய மக்களுக்கு அப்படின்னு ஒரு கட்டமைப்பு அந்த கேள்வியினூடாக வந்து தொடுக்கப்படுது. மிக நேர்த்தியாக எனக்கு ரொம்ப கவனிச்சேன் நான் உண்மையிலே. அதாவது ஒரு மெத்த படித்த அனுபவசாலி, பெரிய அரசியல் நுணுக்கங்களை தெரிந்தவர்கள் எல்லாம் பேசுவோம்னு சொல்லுவாங்கல்ல, எதுவுமே இல்லை, ஒரு சாமானிய மனிதர் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் உங்கள் கூட அந்த கூட்டத்தில் ஒருத்தராக நின்று தான் அந்த கட்சியில் நின்று வேடிக்கை பார்த்து அப்படி வந்து கீழ்மட்டத்திலேருந்து வளர்ந்து மாவட்ட பொறுப்புக்கு வந்து அப்புறம் மந்திரியாகி இப்போ இன்றைக்கி நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருப்பார். ஒரு சாமானியனாக இருந்தது தான் அந்த இடத்துக்கு வந்தேன். அந்த அனுபவங்களை வச்சு பேசும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வார்த்தை ரொம்ப கோர்வையாக தெளிவான சில பதில்கள் என்னென்னா, 30 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் ஆட்சி செய்திருக்கிறது. கடந்த முறையும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருக்கு. தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இல்லை இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை எங்காவது உருவாகி இருக்குதா அப்படின்ற கேள்வி இருக்குது. அதே நேரத்தில் கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட் பாஜகவோடு திமுக கூட்டணி வைத்த அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை என்றது வலுவாக இருந்தது. அன்னைக்கு நிறைய கைது, நிறைய சம்பவங்கள், தொடர்ச்சியாக தேடுதல் வேட்டை. டிசம்பர் 6ன்னு வந்துட்டாவே உங்களுக்கு ரொம்ப தீவிரமான தேடுதல் வேட்டை, இஸ்லாமிய மக்கள் குறிப்பான இடங்களில் பாதுகாப்பு சோதனை இப்படின்றதெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் அதிகம் பரவுனது காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் தான். போகிற போக்கில் சாதாரண அதை உடைக்கிற விதமாக சொல்லியிருந்தார். திரும்பவும் புதிய தலைமுறை நினைக்கிற அந்த ஊடகவியலாளர் சகோதரர் நல்ல கேள்வி அருமையாக சிரித்தபடியே கேட்குறாரு, ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது அப்படின்றது. அப்படிலாம் ஒன்றும் இங்கே இல்லையே இது வரைக்கும் பார்த்துட்டு. இன்னும் சொல்ல போனாக்கா அதில் பேசப்படாத ஒரு விடயம், குஜராத் கலவரம் இஸ்லாமிய மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டவர். ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 3000 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்ட அந்த சம்பவத்தை நியாயப்படுத்தியது திமுக. இங்கே அப்படிலாம் இருக்கும்போது அதிமுகவோடு ஒப்பிட்டு பார்க்கும் இந்த சூழ்நிலை வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எந்த காலகட்டத்திலும் அது பாதுகாப்பான சூழ்நிலை. எந்த கட்சியோடு கூட்டணி வச்சிருந்தாலும் நாங்கள் இந்த மக்களுக்கு பாதுகாப்பானவர்கள் நாங்கள் தான், அதிமுக அதை நிரூபிச்சிருக்குது அப்படின்றத ரொம்ப நேர்த்தியாக வந்து சொல்கிறாரு. அப்புறம் நீங்கள் பேசக்கூடிய விடயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தகவல்கள் மற்ற விடயங்கள்லாம் எழுதி கொடுத்து வச்சு பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப, இவ்வளவு நேரம் நேர்காணல் ஓடிட்டுருக்கு, நான் உங்கள் எதிர்க்க உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்ன எழுதி வச்சுக்கிட்டு என்ன குறிப்பை வச்சுக்கிட்டு நான் பேசுகிறேன், ஒரு குறிப்பில் நீங்கள் கேட்குறது எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு தானே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் அப்படி அவசியம் இல்லையே அப்படின்றத நான் யதார்த்தமாக அந்த கல அரசியலோடு சேர்ந்து வாழ்ந்து வந்தவன் அப்படின்றத சொல்லியிருந்தார். அது ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த விடயம் வந்து. இது எதுக்கடா மிகைப்படுத்தி நம்ம பேசுகிறோமா அதிமுக அப்படி இல்லை, ஒரு அனுபவசாலியினுடைய அணுகுமுறை எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் காட்டுறோம். அதாவது ஒரு மென்மையான இந்துத்துவாவை நோக்கி அதிமுக நகர்கிறதா அப்படின்றது தான் கேள்வி. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லா மதமும் இருக்கிற கட்சி அதிமுக, எல்லா சாதி மதமும் இருக்குது. குறிப்பிட்ட சிறுபான்மையினர் இல்லை பெரும்பான்மையினர் இல்லை அதிக சாதி உடையவர்கள், அதிக எண்ணிக்கையில் இருக்கிறவங்க, வலுவாக இருக்கிறவங்க, இப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவாக தான் இது வரைக்கும் இருந்துட்டு வந்திருக்கு. எந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் அதிமுகவில் தெரிஞ்சது என்ற பொருள்படுற மாதிரி அவர் பேசியிருந்தார். இந்த கேள்வியை கேட்டது என்னன்னா, ஒரு பக்கம் அந்த கேள்வியை கேட்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம சொல்ல வரல, பொதுவாக ஒரு கட்டமைப்பு எப்படி அதிமுக நோக்கி நகர்த்தப்படுகிறது என்னன்னா, இந்துத்துவாவினுடைய ஒரு சாயல் அதிமுகவோடு தெரிகிறதா? உண்மையிலே ஊரறிய உலகறிய பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 ஆண்டுகளாக ஒரு இந்துத்துவாவினுடைய மறு நகலாக உத்தரப்பிரதேசம் மாதிரி இருக்கிறது திமுக அரசுடைய அந்த போக்கு. ஏன்னா இந்துத்துவா நடவடிக்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் செல்வி ஜெயலலிதா இருந்த பிறகும், அதிமுக எடப்பாடி இவங்கெல்லாம் இருந்த பிறகும் கூட, ஓ பன்னீர்செல்வம்லாம் இருந்த பிறகும் கூட RSS பேரணி அப்படின்றத வந்து ரொம்ப தகுடுத்தாளம் போட்டு பார்த்துருச்சு கூட்டணியில் இருந்தப்போ கூட அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீ எதுவானா இருந்து என் மண்ணில் இது ஆகாது, நீ கோர்ட்டில் உத்தரவு வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வராதவா போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா எனக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறது முக்கியம் அப்படிங்கிறது தான் நடக்க விடாம தான் பண்ணாங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு போகிற மாதிரி போக வச்சு அங்கே ஆர்குமெண்ட்டில் தீர்ப்பு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கிற மாதிரி அது ஒரு நீதிமன்றத்தில் சரியான வலுவான எதிர்ப்பு இல்லைன்னா அது உத்தரவிட தான் செய்யும். அந்த மாதிரி போக்கை வந்துட்டு RSSனுடைய கூட்டங்களை நடக்க வச்சது திமுக ஆட்சியில் தான். இது எப்படி மென்மையான போக்கு திமுகவிடம் இருக்கிறதானா, இந்துத்துவா கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு அதில் லாபம் வருதா இல்லை வேறு ஏதாவது காரணமான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, எந்த மாநிலத்திலுமே கோ மடம் இல்லை, இங்கே இருக்குது. பசுவுக்கு மடம் வந்து வச்சவர் நம்ம சேகர் பாபு. அப்புறம் கோயிலினுடைய முக்கியத்துவமும் ராஜமாதா அந்த குடும்பத்தில் முக்கியமான பெண்மணியாக இருக்கக்கூடியவரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தாவே பாஜகவினுடைய பின்னணியில் பின்னுக்காக இருந்து நாங்கள் உங்கள் பக்கம் இருக்கிறோன்னு நிறைய ஸ்கீம் செய்திருக்கிறாங்க இந்துத்துவ விடயத்தில்.
அப்போ மென்மையான இந்துத்துவாவை நோக்கி நகர்கிறதுன்றது அதிமுகவுக்கு வச்சிருக்கக்கூடாது, திமுகவுக்கு தான் வச்சிருக்கணும். ஏன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நாங்கள் வந்து 7000 ஏக்கர் நிலத்தை மீட்டு கொடுத்தோம், எவ்வளோ செய்திருக்கோம் கோயில்களை, 12,000 கோயில்களுக்கு வந்து மேலே சீரமைப்பு செய்திருக்கிறோம், 7000 கோயில்களுக்கு மேலே வந்து குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம், நாங்கள் தான் இதை வந்து இப்படி தூக்கி நிறுத்தி இருக்கிறோம். இது வந்து இப்படி இந்துத்துவாவுக்குன்னு சொல்லப்போனால் உண்மையிலே இது பொற்காலம், கல்வித்துறைக்கு தான் பொற்காலம்னு சொல்லிட்டு Udhayanithi அன்பில் மகேஷை பாராட்டினார். உண்மையிலே சொல்லப்போனால் இந்துத்துவாவுக்குனுடைய பொற்காலம் அப்படின்றது தான் நீங்கள் திமுகவுக்கு பாராட்டி பேசியிருக்கணும். Udhayanithi சேகர் பாபா பாராட்டி பேசியிருக்கணும். கிட்டத்தட்ட அது ஒரு இந்துத்துவானுடைய மறு நகலாக இந்து அறநிலையத்துறை பார்க்கப்படுகிறது அப்படின்னு தான் எல்லாருக்குமான ஒரு பார்வை இருக்குது. ஏன் இந்த கேள்வியை வந்து அதிமுகவுக்கு வைக்கிறாங்க? திமுகவுக்கு வைக்க வேண்டிய கேள்வி இல்லையா அது? அது அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்த எந்த காலகட்டத்திலையுமே வந்து தன்னை நிறம் மாற்றி கொள்ளவில்லை அப்படின்றத கண் கூட பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து கூட்டணி வச்ச பிறகு தான் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் நடக்குது, இந்து முஸ்லீம் பெரிய கலவரம் வருது, தேடி தேடி வேண்டாம். அப்புறம் இஸ்லாமிய தீவிரவாதி அப்படின்ற அந்த நாமகரணத்தை சூட்டியதே திமுக அரசில் தான் தமிழ்நாட்டில். இப்படி பல விஷயங்களை சொல்ல வரலாம். ஆனால் ஏன் இந்துத்துவாவை நோக்கி, மென்மையான இந்துத்துவாவை நோக்கி அதிமுக நகர்கிறதா அப்படின்னா அது ஒரு சாயம் பூசக்கூடிய ஒரு பிரச்சாரமாக நம்ம பார்க்கலாமா அப்படின்னு தோணும். அதுக்கும் சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறார். நீங்கள் 2 முறை மாநிலத்தில் ஒரு முறை, மத்தியில் ஒரு முறை கூட்டணியில் இருந்துக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சப்போ நீங்கள் வந்துட்டு உங்கள் கட்சியை வந்து அது விழுங்கலை திமுகவை. சட்டமன்றத்தில் வந்து எச் ராஜா இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு சட்டமன்றத்துக்குள்ளே கூட்டுன்னு போனதும் திமுக தான். அப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சி திமுகவை விழுங்கலை. ஆனால் அதிமுக கூட கூட்டணி வச்சா மட்டும் விழுங்கிடும் விழுங்கிடும்னா எப்படி விழுங்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. யதார்த்தமான கேள்வி, ரொம்ப யதார்த்தமாக ஆச்சரியமாக இருந்தது. என்னடா குறிப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, போகிற போக்கில் வந்து அடிச்சு விடுறாரு. 91 பிறகு 2001 வரைக்கும் திமுக, அதுக்கு பிறகு மக்கள் கொடுக்குறாங்க. எப்பவுமே நிரந்தரமாக ஒரு கட்சிக்கிட்ட கொடுத்து வச்சதே இல்லை. எப்படி நாங்கள் இந்துத்துவா கூட கூட்டணி வச்சுட்டு இருந்தப்போ தான் கடந்த தேர்தலில் வந்துட்டு நாடாளுமன்றத்தில் நாங்கள் தோற்றாலும் கூட சட்டமன்றத்திலே தேர்தல் அந்த நேரத்தில் 75 தொகுதியை நாங்கள் சட்டமன்ற தொகுதி எடுத்திருக்கிறோமே, எப்படி மக்கள் அங்கீகாரம் கொடுத்தாங்க எங்களுக்கு? ஆக நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு, ரெண்டும் வேறு வேறையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. மூன்றாவதாக ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவர் சொல்ல வர்றது, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கூட இருக்கும்போதே எங்களுக்கு வந்து 75 தொகுதியை கொடுத்துருக்குறாங்க. மிக பெரும் ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டு நாங்கள் வந்தால் விடியல் கொடுப்போம் என்ற ஒரு பிரச்சாரத்தை செய்து நீட் என்ற பிரதான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்த உடனே கையெழுத்து போடுவோம் என்று சொல்லி மக்களை லட்சக்கணக்கான படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லா பெற்றோர்களுக்கும் அது ஒரு கவலை இருக்குல்ல, அது பிரதானமாக கை கொடுத்தது திமுகவுக்கு. நீட்டு நாங்கள் வந்தால் ஒரே கையெழுத்தில் நீக்கி விடுவோம் சொன்னது, அதை நம்பி போட்டது பல லட்சம் வாக்குகள். இப்படிலாம் வாக்கு கேட்ட அந்த விதத்தில் தான் நாங்கள் தோற்கடிக்கப்பட்டோம். அந்த நேரத்தில் அது கூட இவ்வளோ சட்டமன்ற உறுப்பினர்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம், இவ்வளோ தொகுதிகளை எடுத்திருக்கிறோம் அப்படின்றத புள்ளி விவரத்தோட சொல்கிறார் மனுஷன். அது ஆச்சரியமாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த வலுவான கூட்டணி திமுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு எதிராக உங்களுக்கு கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு இருக்குது அப்படின்னு.
எப்பவுமே கூட்டணி என்பது ஒரு கட்சியை வெற்றி தோல்வியை விட மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய திருப்தி அதிருப்தி இதை தான் எனக்கு தெரிஞ்சு நான் கவனிச்சுட்டு வந்தது. அதை நேர்த்தியாக அழகாக பதிவு பண்ணியிருந்தார் எடப்பாடியார். நீங்கள் தான் அதிக எண்ணிக்கையில் கூட்டணி வைக்கப்பட்டிருந்தாலும் கூட பல முறை தோற்கடிப்பட்டிருக்குது திமுக. கூட்டணி இல்லாமல் கூட அதிக இதோட அதிமுக வந்திருக்குது, எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வருது அங்கே. கூட்டணி மட்டுமே இருந்துச்சுன்னா மக்கள்கிட்ட அதிருப்தி வந்துடுச்சுன்னா நீங்கள் எத்தனை கூட்டணி உள்ள கட்சியை வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, எவ்வளவு பணத்தை வாரி இறைச்சிருந்தாலும் தோற்கடிக்கப்படணும்னு மக்கள் முடிவெடுத்துட்டாலும் தோற்கடிச்சிருவாங்கன்னா அவ்வளவு அதிருப்தி இந்த மக்கள்கிட்ட இருக்குது. திமுக மேலேயும் அதிமுக மேலேயும் மாறி மாறி தோற்கடிக்கப்பட்டதுக்கு அது ஒரு காரணம். இப்போ அவர் எடப்பாடியார் சொல்கிறாரு, இப்பொழுது மக்களை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன், நாங்கள் அழைச்சிட்டு வர்றது கொஞ்சம் பேர் கட்சிக்காரர்கள் தான் வராங்க வழி, ஆனால் பெரும்பான்மை மக்கள் கூடுற கூட்டத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. அது உண்மைதான். அது மக்கள் தானாக திரண்டு வராங்க அதிமுக பக்கம். அப்போ வந்து என்னென்னா பெரும் அதிருப்தி இந்த பக்கத்தில் இருக்குது. நீங்கள் கல்வி கடனை வந்தால் ரத்து செய்திருவோம்னு சொன்னீங்க, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்க, நகையை அடகு வச்சிருங்க கூட்டுறவு வங்கிகளை நாங்கள் வந்தால் ரத்து செஞ்சிருவோம், அந்த கடனை ரத்து செய்திருவோம்னு சொன்னீங்க. இப்படி பிரதான அரசு ஊழியர்களுக்கு மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள் வந்தால் நியமனம் செய்வோம் நீங்கள். இப்படி பிரதானமான இந்த கோரிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 98% அப்படியே இருக்குது அப்படின்றாரு. ஒன்று ஒன்றா சொல்கிறாரு. இதுதான் நான் மக்கள்கிட்ட பேசுகிறேன். திமுக இந்த 1000 ரூபா கொடுத்த விடயத்தை மட்டும் திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அடிப்படை கொள்கை பிரச்சனைகள் தீர்த்திருக்கிறா, மக்கள் பிரச்சனை தீர்த்திருக்கிறதெல்லாம் இல்லை. அந்த அதிருப்தி எத்தனை கூட்டணி வச்சாலும் கூட தோற்கடிக்கும். அதுக்கு 91லிருந்து இது வரைக்கும் கடந்த காலங்களில் பல இதெல்லாம் வந்து நடந்திருக்குது. நம்ம ராவணால கூட இதுக்கு முன்னாடி பதிவு செய்திருந்தோம். சஞ்சய் காந்தி ஆளுங்கட்சி, இந்திரா காந்தியினுடைய மகன், அவர் போட்டியிடுறாரு. போட்டியிடும்போது அவருக்கு எதிராக எந்த வேட்பாளரையும் நிறுத்துவதற்கு தயக்கம். ஜனதா பார்ட்டி மட்டும் ஒரு வேட்பாளர் பேருக்கு நிறுத்துது. ஒரு நிழல் பிரதமராக பேசப்பட்ட சஞ்சய் காந்தி நிற்கிற அந்த தொகுதியில் கிட்டத்தட்ட அனைத்து அமைச்சர்களும் நிற்கிறாங்க, அனைத்து மாநிலத்தினுடைய தலைவர்களும் அங்கே இருக்கிறாங்க. எல்லா congress ஆளக்கூடிய, அப்போ அதிக congress மாநிலங்கள் தானே, எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் congress அமைச்சர்களும் போயிட்டு நின்று வேலை செய்தாங்க. அவ்வளவு தீவிரமாக சஞ்சய் காந்தி தான் வெற்றி அப்படின்னு சொன்ன அந்த காலகட்டத்தில் அடையாளமே தெரியாத 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு நாடாளுமன்ற தொகுதி முழுக்க சுற்றி பிரச்சாரம் செய்வதற்கு முடியாமல் போன ஒரு நபர் அதிக பெரும்பான்மையிலே வெற்றி பெற்றார். எப்படி? அந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு அமையும். அதுதான் எடப்பாடி சொல்லக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது. அதை தாண்டி கூட்டணி பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கத்தில் வந்து திமுக கூட யார் யார் சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருந்தாலும் கூட அதிருப்தி இருக்குது. இந்த கூட்டணி கட்சிகள் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் மக்களுடைய எந்தெந்த பிரச்சனைக்காக வந்திருக்குது, கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், Vck வாக இருக்கட்டும், இஸ்லாமிய கட்சிகளாக இருக்கட்டும், இது எந்தெந்த பிரச்சனைகளுக்காக போராடுதுன்னு மக்கள் பார்க்குறாங்க. அப்போ சேர்த்து தான் வச்சு பார்ப்பாங்க. இதை என் பிரச்சனைக்கு பேசாதவங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறான், தான் தோற்கடிப்பான் அப்படின்றதுனால அங்கே வருதா இல்லையா, அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் இதுதான் மக்கள் தீர்ப்பு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. அதை போகிற போக்கில் அழகாக சுட்டி காட்டுறாரு.
கூட்டணி பலம் இப்போ அதிமுக பக்கம் ஏன் பலகீனமாக இருக்குது அப்படின்றதுக்கு காசு இப்போ ஊடகத்தில் வந்திருக்கக்கூடிய சூசக செய்தி அப்படின்னா சமூக வலைத்தளத்தில் ஊடகத்திலையும் vijay அதிமுக பக்கம் நகரதாக இருந்தது. அதை தடுக்கிறதுக்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி தான். அதனுடைய சோர்ஸ்னு ஒன்று இருக்குது. நேரடியாக பேசாமல் பண்ணாலும் கூட ஒரு சோர்ஸ் மூலமாக அவருக்குன்னு ஒரு கட்சிக்கு தொடர்பாளர் vijay கூட ஒருத்தர் இருப்பார், naam tamilar கட்சி கூட ஒருத்தர் இருப்பார், திமுக கூட ஒருத்தர் இருப்பாங்க நாக்பூரில் இருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக கூட ஒரு நெட்வொர்க்கும், இப்படி ஒன்று ஒன்றுக்கு ஒன்று வச்சுருப்பாங்களே. அதன் தொடர்புகள் மூலமாக vijay திமுக அதிமுக கூட்டணிக்கு போகிறத தடுக்கிற ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டு இருக்கு பாரதிய ஜனதா கட்சி. vijay ஏன் அங்கே போகிறத தடுக்கணும் அப்படின்றதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கிறது. திராவிடம் எந்த விதத்திலையும் விழுந்து விடக்கூடாது என்பதை விட எல்லாரை விட தமிழ் மக்களை விட அதிக கவலைப்படுவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி. இங்கே திராவிடம் இருக்கும் வரை தான் அதுக்கு ஒரு அரசியல் தென்னகத்தில் வலுவாக இருக்கும். அதனால் அது வந்து எந்த விதத்துலையும் நின்றுடக்கூடாது, தூக்கி நிறுத்தணும் அப்படின்றதுக்காக தான் திமுகனுடைய பல பிரச்சனைகள் வந்து மறைமுகமாக சந்திரபாபு நாயுடு வச்சுக்கிட்டு Stalin அவர்கள் பேசி சுமூகமாக முடிக்கப்பட்டதுன்ற செய்தியெல்லாம் கூட வெளியில் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நடந்த எந்த ரெய்டும் பேசப்படலை. இவர்கள் தான் எதிர்த்துட்டு இருக்கிறோம், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறோம், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறோம், எங்களுக்கு நிதியை தரவில்லை அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய, நிதியை தராத மத்திய அரசுனுடைய எந்த திட்டத்தையும் தமிழ்நாட்டில் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம். பரந்தூர் விமான நிலையம் ஒரு இம்மி கூட நடக்காது. காட்டுப்பள்ளி துறைமுகம் அதானிக்கானது விரிவாக்கம் ஒரு இம்மி கூட நடக்காது, நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கான நிதியை மாநிலத்துக்கு தர வேண்டிய பங்கு கொடுக்காத மத்திய அரசுக்கு நாங்கள் ஏன் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்? இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை திமுக. நிறம் மாறுது அப்படியே உங்களுக்கு. ஆக இதுக்குள்ளார ஏதோ ஒரு உள்ளடி இருக்குதோ அப்படின்றது இதுக்கு ஒரு 4-5 மாதங்கள் ஆகும். தேர்தல் நெருக்கத்தில் இது என்ன நடக்குது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிடும். ஏன் அதிமுக கூட்டணி இப்படி இருக்குது, திமுக கூட்டணி ஏன் அப்படி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துடும். காங்கிரஸ்லேயும் கூட ஒரு பெரிய அதிருப்தி இப்பொழுது நடந்துகிட்டு இருக்குது. என்னன்னா சமீப காலமாக பெருந்தலைவர் காமராஜரை பற்றி திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த திருச்சி சிவா அவர்கள் பேசிய அந்த விதம் வந்து congress மத்தியில் பெரிய கொந்தளிப்பு வந்தது எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரே ஒரு 2-3 பேர் பேசியிருந்தாங்க. ரொம்ப காட்டமாக பேசணும் திருச்சி வேலுசாமி. அவர் பேசுனது பெரிய சர்ச்சையாச்சு. என்னுடைய தலைவனை தொட்டால் உங்களுடைய தலைவர்கள் நாங்கள் தொடுவோம், இதுதான் அங்கே ஒரே வார்த்தை. ஒரு புனிதமான ஒரு உன்னதமாக வாழ்ந்துவிட்டு ஒரு உதாரண புருஷனாக மறைந்து போன பெருந்தலைவரை வந்து அவர் கடைசி கட்டத்தில் கருணாநிதி கையை பிடிச்சி கெஞ்சினார். ஏசி அவருக்காக தான் நாங்கள் போட்டு கொடுத்தோம், இப்படியெல்லாம் கொச்சைப்படுத்துகிற விதமாக பேசுவது எந்த விதத்தில் சரி அப்படின்னு ஒன்று ஒன்றா போட்டு உடைக்கிற அந்த விஷயம் பெரிய சர்ச்சையாச்சு. உண்மையிலேயே பல விஷயங்கள் வெளியில் தெரியாமல் நடந்தது. 15க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற திமுக உறுப்பினர்கள் ராகுல் காந்தியை தனியாக சந்தித்து திருச்சி வேலுசாமி என்கிற நபர் இப்படியாக பேசி பேட்டியை கொடுத்திருக்கிறார் என்று குறிப்பாக ராவணாவுடைய 2 பேட்டிகளை காட்டி அண்ணாதுரையையும் கருணாநிதி அவர்களையும் பெரியார் அவர்களையும் எவ்வளவு மோசமாக ஒரு விமர்சனம் செய்திருக்கிறார் அப்படின்றத அவர்கிட்ட சொல்லி, அவர் தமிழ்நாட்டு பொறுப்பாளர்களிடம் கூப்பிட்டு அதை என்ன ஏதுன்னு விசாரிக்க சொல்லி விசாரிக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அப்படி ஒன்று நடந்தது அவர் மேலே நடவடிக்கை அப்படின்னா ஒட்டுமொத்த காங்கிரஸும் உள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஒரு கொந்தளிப்புக்கான சூழ்நிலை வரும். அதனால் இன்னும் ஒரு 3 மாதங்கள் தெளிவான ஒரு கூட்டணி முடிவு என்பது 3 மாதங்களாகும். vijay என்ன முடிவு எடுக்கிறாரு, அவர் வந்து கொள்கை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த கமர்ஷியலை கொண்டு வந்து அரசியலை வச்சிருக்கிறார், பேரம் தான் அதில். ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதிமுக கூட அடுத்த நிமிஷமாக கூட்டணி அப்படின்றத கொண்டு வர அதுக்கான நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கிறார். அது சரியான அரசியல் அவர் செய்கிறது வரைக்கும் கூட. இப்போ naam tamilar கட்சியோட தான் தொடக்கத்தில் அவருக்கு இணையறதா இருந்தது. தொடக்க கால பேச்சுவார்த்தை சீமானோட அப்படி தான் இருந்தது. அந்த 2 பேரையும் பிரித்தது யார்? அதுதான் டெல்லி சோர்ஸ் அப்படின்ற தகவல். ஏன்னா இங்கே ரெண்டும் இணைஞ்சிருச்சுன்னா தமிழ் தேசிய அரசியல் களம் என்பது திராவிடத்துக்கு ஒரு மாற்றா ரொம்ப வலுவாக வந்துருச்சுனாக்கா பிறகு திராவிடம் தலை தூக்குவது சிரமமாயிடும். அதனால் இது எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்றதுக்கான வேலையை டெல்லியிலேருந்து செய்தது பாஜக தொடர்பில் vijay கிட்ட பேசி தான் Seeman பக்கம் கூட்டணி 2 பேரும் ஒன்றாக இணைந்து விடக்கூடாது என்பதற்கான முடிவு. பின்னாடி அது vijay மாறிட்டார், தெரிஞ்ச விஷயம். ஆக இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் நாள் இருக்குது, மாதங்கள் இருக்குது. இது அதிமுக சுற்று மட்டும்தான் நம்ம பார்த்தோம். மிக நேர்த்தியாக கையாண்டு இருந்தார் Edappadi Palaniswami அப்படின்றது நம்ம பார்த்தோம். திமுக தரப்பில் ஐயா Stalin அவர்கள் என்ன சொல்லி மக்களை சந்திக்க போகிறார்? வழக்கம் போல் இந்த உங்களுடைய கோரிக்கை மக்களோடு நான் அப்படின்றதெல்லாம் எடுபடாது, அது உண்மைதான் அது. ஆனால் அதை தாண்டின பல அரசியல்லாம் இருக்குது. அவர்கள் தரப்புலையும் பேசுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாங்க, மக்கள்கிட்ட எதை நோக்கி போவாங்க அப்படின்ற ஒரு அரசியல் நுணுக்க அரசியல் இருக்குது. அது அவர் பக்கமும் நம்ம சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு மாவட்ட வாரியாக இந்த வாக்குகளை பிரிப்பதில் எப்படி அப்படின்றதுல ரொம்ப நுணுக்கமாக இருக்குது. திமுகவுடைய எதிர்ப்பு அதிகமாக இருக்குது இல்லை, அந்த எதிர்ப்பு வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அதிமுக பக்கம் போயிடுச்சுன்னா அந்த கட்சி வெற்றி பெற்றுடும். அதான் நோக்கம். அப்போ அதிமுக பக்கம் போகாமல் இருக்கிறதுக்கு யாருன்னா ஒரு ஒரு தொகுதியிலையும் அதிமுகவுக்கு போகிற அந்த எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாம் 2-3 பேரை ஒரு தொகுதிக்கு 2-3 பேரை நிற்க வைக்கிறது. குறைஞ்சது ஒரு 3000 2000 வாக்குகள் பிரிஞ்சதுனாக்கா ஒரு 7-8 ஆயிரம் வாக்குகள் பிரிகிற மாதிரி வேலையை செய்தாவே 2-3% தான் வெற்றி தோல்வி கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்தது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். அதை போல ரொம்ப நுணுக்கமாக செய்து முடித்து விட்டது திமுக. ரொம்ப அறிவாளித்தனமாக செய்திருக்கிறார் Stalin. உண்மையிலேயே அவங்க அப்பா கிட்ட கற்றுக்கிட்ட அந்த பாடத்தை விட ஒரு பாய்ச்சல் இது அதிகம் தான் சொல்லணும். அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஒரு ஒரு தொகுதிக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் அதிமுகவுக்கு பெரும்பான்மை வாக்குகள் ஒன்றாக போய்விடக்கூடாது. எதிர்ப்பு வாக்குகள் அது 2-3ஆக செதறி அப்படியே நிற்கணும் துண்டா, அதுக்காக எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. இது வந்து நடந்து முடிந்து விட்டது.
ஒரு கிரவுண்ட் ஒர்க்கு முடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் தெரிய வருது. பண நடமாட்டமும் கிட்டத்தட்ட எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துருச்சு. அது டெல்லி மேலிட பார்வையில் பட்டே தான் போயிருக்கும். ஏன்னா அவங்களும் விழுந்து விழுந்து நாங்கள் நேர்மையாக நடவடிக்கை எடுக்கிறோன்னு ஓடி ஓடி ரெய்டு பண்ணுறாங்க. ஆனால் விநியோகம் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்துட்டு இருந்தேன் கண் கூட. அதுக்கு முன்னாடி ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தப்ப EVK Elangovan அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே வானத்திலேருந்து ஒரு ஒரு வீட்டு வாசலையும் அப்படியே வாசலில் கொண்டு வந்து தேவதை வச்சுட்டு போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. தேர்தல் ஆணையம் எங்கேயும் பிடிக்கல. திமுக நாங்கள் எதுவும் அந்த மாதிரிலாம் கொடுக்கல, நேர்மையாக தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா ஒரு ஒரு வீட்டுக்கும் 26,000 25,000 மதிப்புள்ள பரிசு பொருட்கள் இருந்ததுன்னு விகடனில் கொடுக்கப்பட்டதுன்னு போட்டிருந்தாங்க. அப்போ யாருமே கொடுக்கலன்னா மேலேருந்து தேவதை கொண்டு வந்து வீட்டு வாசலை வச்சுட்டு போயிருந்ததாங்க. அவ்வளோ நுணுக்கமாக வேலை செய்தாங்க. அந்த பணம், அதுக்கு அடுத்தது வாக்குகளை, அதிமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கக்கூடிய அந்த யுத்தி இரண்டும் திமுகவில் சாமர்த்தியமாக நகர்த்தப்பட்டிருக்கிறது. இதுக்கு எதிராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்ய போகிறது என்பதுதான் அடுத்த கட்ட கேள்வி. பொறுத்திருந்து நம்ம இன்னும் இந்த கள ஆய்வை பார்ப்போம். தமிழ்நாடு அதிமுகவுக்கா திமுகவுக்கா அல்லது மூன்றாவது தரப்பில் மூன்றாவது அணியாக இருக்கக்கூடிய naam tamilar கட்சிக்கு நகருமா? vijay பக்கம் அந்த வாக்கு அவர் தனிச்சு நிற்கிறாரு அப்படின்றதுல ஒன்றும் உறுதியாக இல்லை. அதான் ஒரு பெரிய விஷயம். அதனால் சொல்ல முடியல. தனித்துன்னு சொல்கிறாரு, அதிமுகவோட கூட்டணியே இல்லைன்னு உறுதியாக மறுக்கலை. அடுத்து என்ன செய்ய போகிறார் தேர்தல் நெருக்கத்தில் தான் பார்க்க முடியும்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு vijay தனித்து நின்றால் இந்த தேர்தலோடு அவருக்கு வந்து வாக்குகளை பிரிக்கிறதுக்கு உதவும். ஒட்டுமொத்த திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு போகிறத தனியாக பிரிக்க முடியும் அவர். அதை தாண்டி வேற அந்த அரசியல் இதுக்குள்ளே இருக்காது. naam tamilar கட்சி தொடக்கத்திலிருந்து தனித்து அப்படின்றதுல அதனுடைய பாதையில் அது போயிட்டே இருக்குது. நான் ஒரு மூன்றாவது அணி அப்படின்றதுல அவங்க தெளிவாக போயிட்டே இருக்கிறாங்க. இவர் அந்த தெளிவான ஒரு முடிவில் நிற்கிறாரா அல்லது கூட்டணியை நோக்கி நகர்கிறார்களா? அது எந்த கூட்டணிக்கு அவர் மாறுவார்? ஏன்னா ஆளானப்பட்ட கமலஹாசனே வந்து டிவியை டார்ச் லைட்டில் உடச்சிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு திமுக தயவில் வாங்கிட்டு ஒரு ட்விட்டரில் வழக்கம் போல் புரியாத மாதிரி ஒன்று போடுறாரு. கை மின் விளக்கை அடித்த அந்த திரை இதை வந்து சரி பண்ண வேண்டியது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லி போட்டார். அவரே அந்த அளவுக்கு வந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குகளை பிரிப்பதற்காக அவர் வேலை செஞ்சார். அதுக்கு பலனாகத்தான் நாடாளுமன்ற சீட்டு கொடுக்கப்பட்டதுன்னு. அந்த மாதிரி விஜய்க்கு ஏதாவது நடக்கலாம், யாருடைய வாக்குகளை யாருக்கு பிரித்தார் எல்லாம் ஒன்றும் சில மாதங்களில் தெரியும். உறுதியாக ஒரு முடிவு எடுத்து கூட்டணி சேர்ந்தாருன்னா அந்த முடிவை நோக்கி நகர்றாருன்னு அர்த்தம். இல்லை தனித்து போட்டின்னா யாருடைய வாக்கை vijay பிரிக்கிறார் அப்படின்றது தெரிஞ்சிடும். விரிவாக நம்ம அடுத்த ஒரு அலசலை இதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.